Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான சம்பவங்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. என் கணவரின் மறைவுக்கு பிறகு நான் சாலையோரத்தில் ஒரு பூரி வடைக்கடையை வைத்தேன். அந்த கடையில் வேலை செய்வதற்காக ஒரு இளைஞனை வேலைக்கு அமர்த்தினேன். அவன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக கம்பீரமாக இருந்தான். அவன் என் வீட்டிலேயே ஒரு அறையில் தங்கியிருந்தான். அந்த இரவில் அவன் என் அறைக்கு வந்தான். அப்போது வீட்டில் யாரும் இல்லை. அவன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். அன்றிரவு என் பக்கத்தில் வந்து என்னுடைய ஆடைகளை கழற்றி. என்னுடைய பெயர் தீபா. நான் ஒரு நகரத்தில் வசிக்கிறேன். எனக்கு இப்போது 31 வயதாகிறது. நான் இளமையாகவும் அழகாகவும் இருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கை எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறது. நான் ஒரு விதவை. 5 ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு சதீஷ் என்ற இளைஞனுடன் திருமணம் நடந்தது. சதீஷ் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தார். எங்கள் வாழ்க்கை மிகவும் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. அன்பு மற்றும் சில கனவுகளின் அழகான சங்கமமாக இருந்தது. ஆனால் விதி வேறு விதமாக முடிவு செய்திருந்தது. ஒரு நாள் திடீரென்று சதீஷின் கம்பெனி மூடப்பட்டது. அவருக்கு வேலையும் பறிபோனது. அவர் மிகவும் மன அழுத்தத்தில் இருக்கத் தொடங்கினார். நான் தினமும் அவருக்கு புத்திமதி சொல்லிக் கொண்டிருந்தேன், தைரியம் கொடுத்தேன். ஆனால் அவரால் யாருடைய பேச்சையும் கேட்கும் நிலையில் இல்லை. தொடர்ச்சியான கவலை, மன அழுத்தம் மற்றும் மனதின் பெருசுமை அவரை உள்ளுக்குள்ளேயே உடைத்து விட்டது. திடீரென ஒரு நாள் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. என் கண்முன்னே என் முழு உலகமும் சிதறியது. அன்றைய தினமே என் வாழ்க்கை ஒரு திருப்பு முனையை அடைந்தது. அது என் வாழ்க்கையை மாற்றியது. அதன் பிறகு நான் முற்றிலும் தனிமையாகி போனேன். என் மாமனார் மாமியார் ஏற்கனவே காலமானதால் எனக்கும் வேறு யாரும் ஆதரவில்லை. சுமார் ஒரு வருடம் நான் மௌனத்தில் வாழ்ந்தேன். ஒவ்வொரு காலையும் எழுவது, கடவுள் முன் உட்காருவது, என்ன நடக்கும் என்று என்னையே கேட்டுக்கொள்வது. ஆனால் பதில் எதுவும் கிடைக்கவில்லை. முன்பு சதீஷ் சம்பாதித்ததால் வீட்டில் பணம் வந்தது. இப்போது எல்லாம் நின்று விட்டது. வீடு மட்டுமே இருந்தது. ஆனால் அதுவும் வெறுமையாக தோன்றியது. பிறகு ஒரு நாள் நான் தீர்மானித்தேன், போதும், இதற்கு மேல் முடியாது, ஏதாவது செய்தாக வேண்டும். நான் பட்டதாரிதான். ஆனால் மீண்டும் வேலைக்கு போக பயமாக இருந்தது. சொந்தமாக ஏதாவது தொழில் தொடங்கலாம் என்று நினைத்தேன். எனக்கு சமைப்பது எப்போதுமே பிடிக்கும். அதனால் என் கைவண்ணத்தில் சமைத்த உணவை மக்களுக்கு கொடுக்கலாம் என்று மனதுக்குள் தோன்றியது.
முதல் சில நாட்கள் யோசிந்து கழிந்தன. பிறகு ஒரு நாள் தைரியம் வந்தது. பூரி வடை விற்க முடிவு செய்தேன். என்னிடம் இருந்த கொஞ்ச பணத்தில் ஒரு பெரிய தள்ளுவண்டியை வாங்கி நகரின் ஒரு சந்தியில் கடையை தொடங்கினேன். ஆரம்ப நாட்களில் அதிக வாடிக்கையாளர்கள் இல்லை. ஆனால் நான் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. மெல்ல மெல்ல என் கையின் சுவை மக்களின் நாக்கில் ஏறியது. சில நாட்களிலே என் கடைக்கு கூட்டம் வரத் தொடங்கியது. தேநீர் மற்றும் பூரி வடைக்காக என் தள்ளுவண்டி பிரபலமானது. தினசரி வருமானம் அதிகரிக்க தொடங்கியது. ஆனால் இப்போது வேறு ஒரு சிரமம் வந்து நின்றது. இவ்வளவு வேலைகளையும் தனியாக சமாளிப்பது மிகவும் கடினமாக இருந்தது. காலையில் கடைக்கு சென்று எல்லா பொருட்களையும் கொண்டு வருவது, பிறகு நாள் முழுவதும் தள்ளுவண்டியில் வேலை செய்வது என மிகவும் கடினமாகவே இருந்தது. மாலைக்குள் உடல் முழுவதும் களைத்து போய்விடும். அப்போதுதான் இனிமேல் உதவிக்கு யாரையாவது வைத்துக் கொள்வது அவசியம் என்று நினைத்தேன். முதலில் ஒரு பெண்ணை வேலைக்கு வைக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் சரியான நேரத்தில் யாரும் கிடைக்கவில்லை. அதனால் நான் தள்ளுவண்டிக்கு அருகில் ஒரு பலகையை வைத்தேன். நம்பிக்கையான மற்றும் சுறுசுறுப்பான வேலையாள் தேவை. 3-4 நாட்கள் கடந்தன. ஒரு நாள் காலை 11:30 மணிக்கு ஒரு இளைஞன் என் தள்ளுவண்டியில் வந்தான். அவன் வடை சாப்பிட்டான். அந்த பலகையை படித்தான். பிறகு அவன் என்னிடம் வந்து, மேடம், உங்களுக்கு வேலையாள் வேண்டுமா என்று கேட்டான். நானும் ஆமாம், தேவை. உனக்கு வேலை வேண்டுமா என்று கேட்டேன். அவன் லேசாக சிரித்தான். ஆமா மேடம், எனக்கு வேலை வேண்டும் என்றான். நான் அவனை உன்னிப்பாக பார்த்தேன். சாதாரண உடைதான் அணிந்திருந்தான். ஆனால் முகத்தில் நம்பிக்கை இருந்தது. அவன் பார்க்க நல்லவனாகவும் நாகரிகமாகவும் தெரிந்தான். நான் உன்னை பார்த்தால் வேலை தேடுபவன் போல தெரியவில்லையே, உன் தோற்றம் வித்தியாசமாக இருக்கிறதே என்று கேட்டேன். அவன் சிரித்துக்கொண்டே, நல்ல உடை அணிந்திருப்பதன் அர்த்தம் ஒருவன் பணக்காரன் என்பதல்ல மேடம். நான் கிராமத்தைச் சேர்ந்தவன். நான் பட்டதாரி. பல இடங்களில் வேலை செய்கிறேன். ஆனால் எங்கும் நிலைக்க முடியவில்லை. சில நாட்களாக வேலையில்லாமல் இருக்கிறேன். MPSC தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கிறேன். அவன் பேச்சை கேட்டதும் இந்த இளைஞன் நேர்மையானவன் என்று எனக்கு தோன்றியது. நானும் சரி, ஆனால் இங்கே வேலை செய்ய எல்லாவற்றையும் கற்று தெரிந்தாகணும். காலையில் சந்தையிலிருந்து சாமான் கொண்டு வருவது, உருளைக்கிழங்குகளை உரிப்பது, கடலை மாவை தயார் செய்வது, வாடிக்கையாளர்களை சமாளிப்பது என எல்லாமே செய்ய வேண்டும் என்றேன். அவன் உடனே, ஒரு பிரச்சனையும் இல்லை மேடம், நான் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வேன் என்றான். நானும் கேட்டேன், சரி, நாளையிலிருந்து வந்துவிடு. ஆனால் இப்போது நீ எங்கே தங்குகிறாய் என்று கேட்டேன். அவன் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பிறகு மெதுவாக, மேடம், எனக்கு தங்க இடம் இல்லை என்றான். அவன் இதை சொன்னதை கேட்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். அப்போது அவன் அடுத்த வாக்கியத்தையும் சொன்னான். என் இதயமே நின்றுவிட்டது. அவனும், மேடம், என் பெயர் சதீஷ் என்றான். அந்த நொடி என் உடல் முழுவதும் உறைந்து விட்டது போல இருந்தது. என் மனதில் ஒரு கடுமையான வலி ஏற்பட்டது. ஏனென்றால் என் கணவரின் பெயரும் சதீஷ் தான். சில நொடிகள் நான் அவனையே பார்த்து கொண்டிருந்தேன். என் கணவரின் நிழல் என் முன்னே நிற்பது போல என் கண்கள் கலங்கின. பிறகு அவன் இப்போது நண்பர்களின் அறையில் தங்கியிருப்பதாக சொன்னான். ஆனால் சூழ்நிலைகள் நன்றாக இல்லை. உங்களுக்கு தெரிந்த ஏதாவது அறை கிடைத்தால் சொல்லுங்கள். நான் படிக்கவும் செய்கிறேன். அதனால் எனக்கு ஒரு அமைதியான இடம் வேண்டும் என்றான். என் வீட்டில் 3 அறைகள் இருந்தன. அதில் ஒரு அறை காலியாக இருந்தது. நான் என் வீட்டில் ஒரு அறை இருக்கிறது, ஆனால் கவனமாக இரு. சத்தம், தவறான நடத்தைகள் எதுவும் இருக்கக்கூடாது. நான் தனியாகத்தான் இருக்கிறேன். அதனால் ஒழுக்கம் மிகவும் அவசியம் என்றேன். அவனும், மேடம், நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. நிலைமைதான் மோசமாக உள்ளது. ஆனால் என் உள்நோக்கம் கடினமாக உழைத்து சம்பாதிப்பதுதான் என்றான். அவன் கண்களில் உண்மை தெரிந்தது. நானும் உனக்கு எவ்வளவு சம்பளம் வேண்டும் என்று கேட்டேன். அவனும், எனக்கு நிறைய பணம் வேண்டாம். வெறும் தங்குமிடம் மற்றும் நீங்கள் கொடுக்க முடிந்த கொஞ்சம் பணம் போதும் என்றான். அவன் பேச்சை கேட்டு நானும் சிரித்தேன். நான் உனக்கு மாதம் 15,000 கொடுப்பேன். கூடவே தங்குவதற்கு இடமும் தருகிறேன். என்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்றேன். சதீஷும் டீவடை சாப்பிட்ட பிறகு எழுந்தான். பணம் கொடுத்தான். சரி மேடம், நான் நாளை முதல் வேலைக்கு வருவேன். என் சாமான்களையும் எடுத்து வருவேன் என்றான். அடுத்த நாள் காலை சரியாக 8 மணிக்கு அவன் வந்துவிட்டான். நேரத்தை கடைபிடிக்கும் வேலையில் கவனம் செலுத்தும் குணம் அவனிடம் இருந்தது. வடை செய்வது, பூரிக்கு உருளைக்கிழங்கு மசிப்பது, கடலை மாவு கலவையை தயாரிப்பது, சட்னி செய்வது என எல்லாவற்றையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தேன். ஆரம்பத்தில் அவன் வாடிக்கையாளர்களுக்கு டீ வடை மட்டுமே கொடுத்தான். ஆனால் அவன் மிக விரைவில் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டான். நாள் முழுவதும் அவன் நேர்மையாக வேலை செய்வான். மாலையில் தள்ளுவண்டியை மூடிவிட்டு நேராக படிக்க சென்று விடுவான். அவனது கடின உழைப்பையும் சுறுசுறுப்பையும் கண்டு நான் வியப்படைந்தேன். மாலையில் நான் அவனை வீட்டிற்கு அழைத்துச் சென்று எனது 3 அறைகள் கொண்ட வீட்டை காட்டினேன். நாங்கள் இருவரும் சேர்ந்து காலியாக இருந்த அறையை சுத்தம் செய்தோம். அவனது சிறிய பொருட்களை அங்கே வைத்து விட்டான்.
நான், நீ என் வீட்டில் வசிக்கிறாய், அதனால் சில விதிகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்றேன். அவன் சிரித்துக்கொண்டே, உங்கள் கவலையை நான் ஒருபோதும் அதிகரிக்க மாட்டேன் என்றான். அந்த ஒரு வாக்கியத்தில் அவனது நம்பிக்கையும் மரியாதையும் எனக்கு புரிந்தது. அன்றிலிருந்து அவன் என் வீட்டில் தங்க ஆரம்பித்தான். தானே சமைத்துக் கொள்வதாக அவன் சொன்னான். ஆனால் அது எனக்கு சரியாக தோன்றவில்லை. நீ நாள் முழுவதும் வெளியே வேலை செய்கிறாய், நானே உனக்கு வீட்டு சாப்பாடு கொடுப்பேன் என்றேன். அவனும் தயங்கினான். ஆனாலும் ஒப்புக்கொண்டான். அதன் பிறகு தினமும் நான் அவனுக்காக உணவு பெட்டியை தயார் செய்ய ஆரம்பித்தேன். நேரத்துக்கு வேலைக்கு வருவது, முழு ஈடுபாட்டுடன் வேலை செய்வது ஆகியவை அவனது பழக்கமாகிவிட்டது. டீவடை போடும்போது அவனது கைகளில் அற்புதமான நேர்த்தியும் சுத்தமும் வந்துவிட்டது. அவனது இனிய புன்னகையால் மக்களும் மகிழ்ச்சியாக இருந்தனர். வாடிக்கையாளர்களின் கூட்டம் அதிகரித்தது. தள்ளுவண்டியின் வருமானமும் உயர்ந்தது. இப்போது எல்லாம் நல்லபடியாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் எனக்கு திடீரென்று உடல்நலம் சரியில்லாமல் போனது. கடுமையான காய்ச்சல் மற்றும் பலவீனம் காரணமாக படுக்கையில் இருந்து எழவே முடியவில்லை. அடுத்த நாள் சதீஷ் தள்ளுவண்டியின் வேலைக்கு சென்றான். அங்கே என்னை காணாததால் நேராக வீட்டிற்கு வந்தான். கதவு பாதியளவில் திறந்திருந்தது. உள்ளே வந்தவன் நான் காய்ச்சலில் இருப்பதை கண்டான். அவன் எதுவும் சொல்லவில்லை. சிறிது நேரம் கழித்து ஒரு மருத்துவரை அழைத்து வந்தான். மருத்துவர் மருந்து ஊசி போட்டுக்கொண்டு, எனக்கு ஓய்வு தேவை என்றார். நான் அரை மயக்கத்தில் இருந்தேன். ஆனால் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மருத்துவருக்கு பணத்தையும் சதீஷே கொடுத்தான். பிறகு அவன் நேராக சமையலறைக்கு சென்று எனக்கு லேசான உணவை தயாரித்தான். என் தலை சுற்றியது. ஆனால் என் மனதில் ஒரு வித்தியாசமான அமைதி இருந்தது. யாரோ என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவன் உணவை கொண்டு வந்து, சூடாக இருக்கிறது, கொஞ்சம் சாப்பிடுங்கள் என்றான். என்னால் எழுந்திருக்கவே முடியவில்லை. அதனால் அவன் கரண்டியால் எனக்கு சாப்பாடு கொடுத்தான். நான் எதுவும் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தேன். அவனுடைய முகத்தில் கவலையும் அவனுக்குள் ஒரு அன்பும் இருந்தது. சாப்பிட்ட பிறகு அவன் தண்ணீர் கொடுத்து, ஓய்வு எடுங்கள், தள்ளுவண்டியை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அன்றுதான் முதல் முறையாக என் வாழ்க்கையில் மீண்டும் யாரோ ஒரு வெளிச்சத்தை கொடுத்தது போல் உணர்ந்தேன். அவன் வெறும் வேலைக்கார பையன் மட்டுமல்ல, என் உலகின் ஒரு சிறிய நம்பிக்கை.
நாள் முழுவதும் அவன் தனியாகவே தள்ளுவண்டியை சமாளித்து வந்தான். வாடிக்கையாளர்களின் கூட்டம், பணம் கையாள்வது, ஆர்டர்கள் எடுப்பது, சுத்தம் செய்வது என எல்லாவற்றையும் சோர்வடையாமல் சலிப்படையாமல் செய்தான். மாலையில் நேராக என்னிடம் வந்தான். அன்று என் உடல்நிலை சரியில்லாத போது அவன் தினமும் எனக்கு மருந்து, உணவு, ஓய்வு என எல்லா ஒரு விஷயத்திலையும் கவனம் எடுத்துக்கொண்டான். அவனது இந்த சேவையை பார்த்து என் கண்கள் பல முறை நிரம்பின. எங்கிருந்து வந்தான் இறைவன் அனுப்பிய இந்த மனிதன் என்று நான் பெருமைப்பட்டேன். இப்போது என்னுடைய உடலும் குணமாகிவிட்டது. ஆனால் அந்த நாட்களில் அவன் காட்டிய சேவையையும் அக்கறையையும் நான் என் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன். ஒரு நாள் நான் அவனிடம், சதீஷ், நீ மிகவும் அறிவாளியாக இருக்கிறாய் என்று சொன்னேன். நாள் முழுவதும் வேலை செய்கிறாய், இரவில் படிப்பு, இவ்வளவு விஷயங்களை எப்படி சமாளிக்கிறாய் என்று கேட்டேன். அவனும் சிரித்துக்கொண்டே, நோக்கம் தெளிவாக இருந்தால் எல்லாமே நடக்கும் மேடம் என்றான். அவனது வார்த்தைகள் என் இதயத்தில் பதிந்தன. நீ படி, உனக்காக நான் இருக்கிறேன், நீ மிகவும் உயர்ந்த நிலைக்கு வருவாய் என்று அவனிடம் சொன்னேன். ஆனால் அவன் உடனே, இல்லை மேடம், நான் உங்களிடம் எதுவுமே வாங்க மாட்டேன், நீங்கள் ஏற்கனவே எனக்கு பெரிய உதவி செய்து விட்டீர்கள் என்றான். அவனது பணிவை கண்டு என் மனம் உருகியது. ஆனாலும் அவன் தினமும் கடினமான வேலை செய்தான். மாலையில் படித்தான். சில தேர்வுகளை எழுதி முடிவுகள் வரவிருந்தன. தினமும் நான் அவனுக்கு டிஃபன் தயார் செய்வேன். ஆனால் ஒரு நாள் என் மனம் மிகவும் பாரமாக இருந்தது. பழைய நினைவுகள் மேலெழுந்தன. என் கணவரின் முகம், அவரது புன்னகை, அவரது பேச்சு என எல்லாமே என் கண்முன் வரத் தொடங்கின. நான் ஜன்னல் அருகே அமர்ந்து அமைதியாக அழுது கொண்டிருந்தேன். எவ்வளவு நேரம் ஆனது என்று எனக்கே தெரியவில்லை. அந்த நொடியில் என் மனதில் இரண்டு உலகங்கள் இருந்தன. ஒன்று இழந்த காலம், மற்றொன்று உதயமாகும் புதிய நம்பிக்கை காலம். நான் அந்த இரண்டுக்கும் இடையில் எங்கோ நின்றுவிட்டவள் போல உணர்ந்தேன். அதே சமயம் கதவு அருகில் சதீஷ் வந்தான். நான் அழுது கொண்டிருப்பதை அவன் பார்த்தான். அவன் உள்ளே வந்ததை நான் கவனிக்கவில்லை. அவன் மெதுவாக என் அருகில் வந்து மென்மையான குரலில் கேட்டான், என்னாச்சு மேடம், நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? நான் கண்ணீரை துடைத்தேன். ஆனால் என் குரல் இன்னும் கம்பீரமாக இருந்தது.
நான் ஆழமாக மூச்சு இழுத்துச் சொன்னேன், சதீஷ், நான் உண்மையை சொல்கிறேன். என் கணவர் போன பிறகு நான் தனிமையாக போனேன். அவருடைய அன்பு, அவருடைய அக்கறை எல்லாம் முடிந்துவிட்டது. அவர் இருக்கும்போதே என் வாழ்க்கை சந்தோஷத்தால் நிறைந்திருந்தது. ஆனால் அவர் போன பிறகு எனக்கு வாழும் ஆசையே இல்லை. நீ என் வாழ்க்கைக்குள் வந்ததிலிருந்து என் வாழ்க்கை மீண்டும் ஓரளவுக்கு உயிர் பெற்றது போல தெரிகிறது. இதை கூறிக்கொண்டே நான் அவனது கையை பிடித்து கொண்டேன். என் கண்களில் இன்னும் கண்ணீர் இருந்தது. சதீஷ் எதுவும் பேசவில்லை. அமைதியாக என்னையே பார்த்து கொண்டிருந்தான். அந்த பார்வையில் ஒரு புதிய பந்தம் பிறந்தது. அது பாசம் மற்றும் காதல். அந்த நாளுக்கு பிறகு எங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை அடைந்து நாங்கள் இருவரும் காலை முதல் மாலை வரை வேலை செய்தோம். மாலையில் ஒருவருக்கொருவர் துணையோடு நேரம் கழித்தோம். எங்கள் காதல் மெல்ல மெல்ல மலரத் தொடங்கியது. 6-7 மாதங்களுக்குள் நாங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்திருக்கவே முடியவில்லை. என் வாழ்க்கையிலிருந்து இருளும் விலகியது. பிறகு ஒரு நாள் சதீஷின் வாழ்க்கையில் ஒரு அழகான காலை வந்தது. போஸ்ட்மேன் ஒரு கடிதத்தை கொண்டு வந்தான். சதீஷ் அந்த கடிதத்தை திறந்து படித்தான். சில நொடிகள் வியந்து நின்றான். பிறகு திடீரென்று மகிழ்ச்சியில் குதித்தவாறு என் அருகில் வந்து கட்டியணைத்து, மேடம், நான் தேர்வு செய்யப்பட்டு விட்டேன். நான் ஒரு கிளாஸ் 1 அதிகாரி. அவனுடைய கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் இருந்தது. என் இதயமும் ஆனந்தத்தால் நிரம்பியது. அவன் அந்த கடிதத்தை என் கைகளில் கொடுத்து அவனும் சொன்னான், இதற்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். நீங்கள்தான் எனக்கு வாழ கற்றுக் கொடுத்தீர்கள், ஆதரவு அளித்தீர்கள், உணவு கொடுத்தீர்கள், மன உறுதியுடன் நிற்க சக்தி கொடுத்தீர்கள். நீங்கள் இல்லை என்றால் நான் இந்த உயரத்தை ஒருபோதும் அடைந்திருக்க மாட்டேன். நான் என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேன் என்றான். அவன் பேச்சை கேட்டதும் என் கண்களும் நிரம்பின. பிறகு அவன் அமைதியான குரலில், நான் உங்களை திருமணம் செய்ய விரும்புகிறேன் என்றான். என் இதயம் படபடக்கத் தொடங்கியது. நான் அவனது கண்களை பார்த்தேன். அவன் இப்போது ஒரு அதிகாரி. அவனது எதிர்காலம் பிரகாசமாக இருந்தது. ஆனால் அந்த உயரத்தை அடைந்த பிறகும் அவன் என்னை மறக்கவில்லை. அவன் என் கண்ணீரை துடைத்தான். எனக்கு நம்பிக்கை கொடுத்தான். சில நாட்களிலேயே எங்கள் திருமணம் கோலாகலமாக நடந்தது. என்னுடைய தனிமைக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைத்தது. இன்று நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவனது வெற்றியில் என் பங்கும் என் புன்னகையில் அவனது பங்கும் இருந்தது.
நண்பர்களே, வாழ்க்கையில் சிரமங்கள் வரும்போது சிலர் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கத்திற்கான கதவாக இருக்கும். தீபா வாழ்க்கையில் சதீஷ் வந்தான். அவன் அவளது உலகை மீண்டும் ஒளிமயமாக்கினான். ஆகவே யாரையும் நம்புவதற்கு ஒருபோதும் பயப்பட வேண்டாம். மேலும் ஒரு தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். அன்பு என்பது வெறும் உறவு மட்டுமல்ல, அது ஒரு நம்பிக்கை. அது இறந்து போன வாழ்க்கையை கூட உயிர்ப்பிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.